பிரபல பாடகி கல்பனா தூக்க மாத்திரையை சாப்பிட்ருக்குறாங்க. மன அழுத்தமா இல்லை தற்கொலை முயற்சியா அப்படிங்கிற மாதிரி இப்போ கல்பனா அவர்களினுடைய மகள் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அது குறித்து பார்க்கலாம். பிரபல பாடகி கல்பனாவினுடைய நுரையீரலில் தண்ணீர் புகுந்ததுனால வெண்டிலேட்டர் உதவியோட சிகிச்சை அளிக்கப்பட்டதை தொடர்ந்து இப்போ அந்த வெண்டிலேட்டரை டாக்டர்கள் எடுத்திருக்கிறாங்களாம். இந்த நிலையில கல்பனாவோட பொண்ணு செய்தியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதாவது பிரபல பாடகி கல்பனா பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் அளவுக்கு அதிகமான தூக்கு மாத்திரைகளை சாப்பிட்டதை தொடர்ந்து சுயநினைவு இல்லாமல் படுக்கை அறையில் விழுந்திருக்கிறாங்க. இதை தொடர்ந்து கல்பனாவை போலீசார் மீட்டு ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சிருக்கிறாங்க. அங்கே வெண்டிலேட்டர் உதவியோட சிகிச்சை நடந்து ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டதா காலையில் பார்த்தீங்கன்னா தகவல்கள் வெளியாச்சு. கல்பனாவோட உடல்நிலை நிலை குலைந்திருந்தாலும் வெண்டிலேட்டர்ல இருந்து அவங்க வெளியே கொண்டு வரப்பட்டு சிகிச்சை தொடர்ந்து அளிக்கப்பட்டு வர்றதாகவும் கல்பனாவினுடைய உடல்நிலை கொஞ்சம் தேறிட்டு வர்றதாகவும் மருத்துவர்கள் ஒரு சில தகவல்களை சொன்னாங்க. முக்கியமாக கல்பனா சுயநினைவுக்கு திரும்பியிருக்கிறாங்களாம். நுரையீரலில் தண்ணீர் புகுந்ததுனால வெண்டிலேட்டர் உதவியோட சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா இப்போ வெண்டிலேட்டரை எடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கல்பனாவினுடைய தற்கொலை முயற்சிக்கான சரியான காரணம் எதுவுமே அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படலை. போலீசாரும் இது வரைக்கும் எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையுமே வெளியிடலை. ஸோ கல்பனா இதனால் கடிதம் எழுதி வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியாவும் ஆய்வு நடந்துட்டு வருது. சொந்த பிரச்சனை காரணமாக மன உளைச்சல்னால இப்படி முடிவு எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யூகமாக சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் கல்பனாவினுடைய கணவர் மேலே சந்தேகங்கள் நிறைய இருக்கிறதுனால அவருடைய செல்போன் உள்ளிட்டவை ஆய்வு செய்யப்படுறதாகவும் தெரியுது. இந்த நிலையில கல்பனாவினுடைய மகள் திடீர்னு செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க. தன்னுடைய அம்மா தற்கொலை முயற்சியில ஈடுபடலை அப்படிங்கிற மாதிரியாவும் அவங்க விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இது குறித்து செய்தியாளர்கள் கிட்ட பேசின கல்பனாவோட பொண்ணு, என்னோட அம்மா LLB படித்தவங்க, PhD முடித்தவங்க, இது தற்கொலை கிடையாது, மன அழுத்தத்துக்காக அவங்க தூக்க மாத்திரை அதிகமான அளவில் யூஸ் பண்ணதுனால தான் இது நடந்தது. டாக்டர்கள் பரிந்துரைத்த மாத்திரையை தான் சாப்பிட்ருக்குறாங்க, அது கொஞ்சம் அதிகமாயிருச்சு. மற்றபடி இதை யாரும் தவறாக சித்தரிக்க வேணாம். சில நாட்கள்லேயே அம்மா வீடு திரும்புவாங்க, எங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி கல்பனாவோட பொண்ணு பார்த்தீங்கன்னா இப்போது தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ கல்பனா பார்த்தீங்கன்னா பூரண உடல்நலம் பெற்று சீக்கிரமே வீடு திரும்பணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.